ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா, நாகலட்சுமி, ஜெயக்குமார். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்க பேரு நாளைக்கு ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்து எபிசோட் ரிலீஸ் ஆகும்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல வாழ வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே வேதம் உரிமை கீதம் பாடுவோம்.
இந்த ஏன் மாமோய், ஏன் மாமோய் வெட்டியா உட்காந்து பாடிக்கிட்டு இருக்க? வேலை வெட்டிக்கு போலாம்ல. இந்த உங்க அக்கா நாளைக்கு நாளைக்குள்ள அந்த ஆட்டை மீட்டு தரணும்னு சொல்லியிருக்கியா? ஞாபகம் இருக்கா இல்லையா? பாட்டு பாடிட்டு இருக்க.
தெரியும்டி மொட்டச்சி, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன அப்படி இப்படின்னு ஒரு 4000 தான் தேத்திருக்கோம். இன்னொரு 6000 ரூபாய் கொடுத்தாதான் ஆட்டை தருவான் அவன் வேற. என்ன பண்றதுன்னு தெரியலடி மொட்டச்சி.
ஆ, இப்படி உட்காந்து பாட்டு பாடுறதுக்கு தெருவில் போய் பாட்டு பாடினாலும் காசு போடுவாங்க. அந்த வேலையாவது செய்ய வேண்டியதானே?
நானும் என்ன தடி செய்யறது, நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நாளைக்குள்ள ஆட்டை மீட்டு தரலனா அக்கா மாமன் கிட்ட சொல்லிரும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஒன்றும் நடக்காது. போய் யார்ட்டையாவது கடனை வாங்கியாவது வாங்கிட்டு வா. அப்பதான் ஆட்டை மீட்டு தர முடியும். இல்லைன்னா அந்த வீட்ல இருந்து நம்மளை துரத்திடுவாங்க மாமோய்.
சரிடி மொட்டச்சி, பாப்போம் பாப்போம் இரு.
லதாக்கா, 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 லதாக்கா இல்லையா? அண்ணி இல்ல நாகலட்சுமி அக்கா. வாங்க வாங்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு குழுவுக்கு கட்ட வேண்டிய தேதி ஆயிடுச்சு. குழு பணம்லாம் கொடுக்கணும், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். லதாக்கா இருந்தா செத்த கூப்பிடுமா. அதான் இல்லைன்னு சொல்லிட்டேன் நாகலட்சுமி அக்கா. அண்ணி எங்க வெளியே போயிருக்கு வயல் வரைக்கும். என்னன்னு சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். 7000 ரூபா குழு கட்ட வேண்டியது, அதான் எடுத்துட்டு வந்தேன். நான் கொஞ்சம் ஊர் விஷயமா போறேன். வரத்துக்கு நடுராத்திரி ஆயிடும், இல்லாட்டி காலையில் ஆயிடும். அதான் அக்காட்ட கொடுத்து சேர்த்து கட்டி சொல்லலான்னு கொடுக்க வந்தேன். என்னது 7000மா? ஐயோ, நமக்கு 7000 தான் தேவைப்படுது. பேசாம இந்த காசை வாங்கி இப்போதைக்கு ஆட்டை மீட்டிடுவோமா? ஒன்வண்டே அக்கா இருந்தா கூப்பிடு, இல்லாட்டி நீ கொடுத்துட்றியா? எனக்கு லேட் ஆச்சு பஸ்ஸுக்கு வேற. ஆ சரிக்கா சரிக்கா நாகலட்சுமி அக்கா, நான் கொடுத்துட்றேன். காசை கொடுங்க. அண்ணி இப்போ வந்துருவாங்க, நான் கொடுத்துட்றேன். என்ன பொன்வண்டே, இதுல 7000 ரூபாய் இருக்கு. பொன்வண்டே மறந்துடாத சரியா? இது குழு விஷயம், இதுல 10 பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். பொன்வண்டே கரெக்டான நேரத்துல கட்டலன்னா அவ்வளவுதான், ஆஞ்சு போடுவாளுக்கு ஆஞ்சு. மறக்காம கொடுத்துரு சரியா? சரி நாகலட்சுமி அக்கா, நான் பாத்துக்கிறேன். அண்ணி வந்தாலும் கொடுத்துறேன், நீங்க தைரியமா போங்க. சரி அப்ப நான் வாரேன். யோ மாமா, மாமா எந்திரியா எந்திரி.
என்னடி பொன்வண்டு சொல்லுடி.
யோ முதல்ல இந்த காசை எடுத்துட்டு போய் ஆட்டை மீட்டிட்டு வாயா.
ஏ பொன்வண்டு என்னடி சொல்ற? அது நாகலட்சுமி அக்கா குழு காசுடி. ஐயோ வம்பு வந்துருடி பொன்வண்டு.
யோ இப்போ நமக்கு முக்கியம் ஆடியா. ஆடு மட்டும் வரல நம்ம நடு ரோட்ல தான் நிக்கணும். போ போ, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏ பொன்வண்டு மொட்டச்சி, எனக்கு என்னமோ சரியா படலடி, பயமா இருக்குடி.
யோ நீ ஏன் பயப்படுற? நாகலட்சுமி அக்கா கொடுத்தது யாருக்கும் தெரியாது, நமக்கு தானே தெரியும். அது வேற ஊருக்கு போறேங்குது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நீ போய் இது கொடுத்து ஆட்டை மீட்டிட்டு வா சரியா?
என்னமோ சொல்றடி, ஏதாவது வம்பு கிம்பு வந்து மாட்டிக்க போறோம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போ. மண்டையில முடிதான் இல்லைனாலும் மூளையும் இல்ல.
பால் பாண்டியனே, பால் பாண்டியனே, அண்ணே வீட்டுல யாராவது இருக்கீங்களா? சித்த வெளியே வரீங்களா?
யாருங்க? யார் வேணும்?
ஏப்பா தம்பி, நீ யாரு? பால் பாண்டியன்ல?
என் பேர் ஜெயக்குமாருங்க. உங்களுக்கு என்ன வேணும்? பால் பாண்டி அண்ணன் வீட்டுல இல்ல. நான் உங்க சொந்தக்கார பையன் தான். என்னன்னு சொல்லுங்க விஷயத்த.
தம்பி ஜெயக்குமார், பால் பாண்டியன்ட்ட ஆடு கொடுத்து வச்சிருந்தேன். காசை கொடுத்துட்டு திருப்பிக்கிறேன்னு காசு கொண்டாந்துருக்கேன். எனக்கு ஆடு இப்போ உடனே வேணும், அதுக்கு தான் வந்தேன்.
அவர் இப்ப இல்ல, ஒரு ஜோலியா வெளியூர் போயிருக்காரு. அவர் வர நைட் சாயங்காலம் ஆகும், இல்லாட்டி நாளைக்கு ஆகும். இப்போ உங்களுக்கு ஆடு வேணுமா? அதெல்லாம் இப்ப தர முடியாது.
என்னப்பா இப்படி சொல்ற? அவசரமா ஆடு வாங்க தான் வந்தேன். கையில துட்டை வச்சிருக்கேன். இப்ப என்ன பண்றது? ஐயோ,
துட்டை வேணா இப்ப கொடுத்துட்டு போங்க, ஆட்டை காலையில வந்து வாங்கிக்கோங்க. என்ன சொல்றீங்க?
என்னது காசை கொடுத்துட்டு போக சொல்றான்? இவன் நமக்கு மேல இருக்கானே. ஐயோ, யாரையும் நம்பி காசு கொடுக்க கூடாது. நம்மளே ஆட்டை போட்டு வந்தோம். இல்லப்பா ஜெயக்குமார், வேணாம் வேணாம், அண்ணன் வந்தோடனே வாங்கிக்கிறேன்.
ஏனே பயப்படுறீங்க? நான் உங்க சொந்தக்கார பையன் தான், ஒன்றும் பயம் இல்லை. காசை கொடுங்க, நான் பத்திரமா கொடுத்துட்றேன்.
இல்லப்பா ஜெயக்குமார், நான் வந்தே பாத்துக்கிறேன். நான் வாரேன். பால் பாண்டி அந்த வந்து சொல்லு.
சரி சரி, போயிட்டு வாங்க, அப்புறம் உங்க இஷ்டம்.
ஐயோ, இந்த உலகத்துல எவனுமே நம்ப முடியாதுப்பா. மீனாட்சி, மீனாட்சி.
ஏங்க சொல்லுங்கங்க, என்னங்க?
பாண்டி எங்க மீனாட்சி? பாண்டிய சத்த கூப்பிடு.
பாண்டி எங்க இருப்பாங்க? ரூம்குள்ளே தாங்க இருக்கான். இன்னும் வெளியே வந்து சகஜமா கூட பேச மாட்றான். இன்னும் அப்படியே தான் இருக்கான். இருங்க கூப்பிடுறேன். பாண்டி, பாண்டி.
சொல்லுங்கம்மா.
பாண்டி, நான் தான்ப்பா கூப்பிட்டேன், சத்த கீழே வா. என்னப்பா உடம்பு இப்ப எப்படி இருக்கு? ஏன் ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்குற? வெளியே கிளியே போயிட்டு வரலாம்ல?
அது இல்ல, எனக்கு இன்னும் சரியா ஞாபகம் வரல. எங்க என்ன இருக்கு எதுன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் எங்க போறதுன்னு தெரியல. எனக்கே ரூம்குள்ள இருக்க ஒரு மாதிரி இருக்குப்பா. என்ன செய்யறதுனே புரியல.
சரிப்பா பாண்டி, இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஏதோ செக்கப் இருக்கான், ஏதோ புது டாக்டர் வராங்களாம், அவங்க நல்லா ஆலோசனை பண்ணுவாங்களாம். அவங்ககிட்ட போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வா, சரியா? லட்சுமி கூட செத்த போறியா நீ?
ஆ சரிங்க, நானும் போயிட்டு வரேங்க பாண்டி கூட. நீங்க வேலை இருந்தா பாருங்க, நான் பாத்துக்கிறேன் பிள்ளைய.
அத்தை, என்னத்த எங்கத்த போறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா ஜோதி, இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து பாண்டிய செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. ஏதோ புது டாக்டர் வந்திருக்காங்களா வெளியூர்ல இருந்து, அவங்க கொஞ்சம் நல்லா பாப்பாங்களாம். அதான் அத்தையும் பாண்டி போயிட்டு வச்சோனே.
சரிங்க மாமா, அப்ப நானும் போயிட்டு வரேன். சும்மா தானே இருக்கேன்.
ஆமாங்க, நானும் பாண்டி ஜோதி போயிட்டு வந்துடுறோம். சரியா?
சரி, புள்ளைய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா?
Excuse me doctor. Yes, come in. வாங்க மிஸ்டர் பாண்டி, வந்து உட்காருங்க. ஹலோ பாண்டி, என் பேர் பவித்ரா. நான் புதுசாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். உங்கள் ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தேன், ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கு டாக்டர். ரொம்ப நேரம் நல்லா இருக்கு.
எங்க பவித்ரா மேடம்? வீட்டுக்குள்ளேயே இருக்கான், வெளியவே எங்கேயும் போக மாட்டான். அந்த ரூமை விட்டு வெளியவே வர மாட்டான், எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான்.
மேடம், அவருக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பாவம், அவருக்கு பிரெயினே ஃபுல் டேமேஜ். அவர் பொழைச்சி வந்ததே பெரிய விஷயம், உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவருக்கு ஞாபகம் வரும். இல்ல பவித்ரா டாக்டர், மாமா எதையுமே ஞாபகம் வரல ஞாபகம் வரலன்னே சொல்றாரு. அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளே இருக்காரு, யார்கிட்டயும் சரியா கூட பேச மாட்டாரு. மிஸ்டர் பாண்டி, நீங்க கொஞ்சம் கேஷுவலா இருங்க, அதுவா எல்லாம் சரியாயிடும். நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, பழசு என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பா அதுவா ஞாபகம் வரும். எங்கேயாவது வெளியே போங்க பாண்டி.
இல்ல டாக்டர், எனக்கு இந்த ஊரே புதுசா இருக்கா. வெளியே போனா எங்க போறது எங்க வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். எனக்கும் வெளியே போகணும்னு தான் தோணுது. ஆனா என்ன பண்ண போறோம்னு தெரியாம தான் நான் இருக்கேன்.
மேடம், நீங்க அவங்கள கொஞ்சம் வெளியே கூட்டு போயிட்டு வாங்க எங்கேயாவது. அவருக்கு வழியெல்லாம் தெரியாது, ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடுவோமோன்னு அவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு. நீங்க கூட யாராவது ஒரு ஆள் போயிட்டு வாங்க. ஓகே டாக்டர், நான் மாமா கூட போயிட்டு வரேன். மாமா, இனிமே டெய்லி வெளியே போகலாம் மாமா. பெட்டர் நீங்க எங்கேயாவது வெளியூர் போகலாம். அவருக்கு பிடிச்ச ஊர் ஏதாவது இருந்தா கூட டூர் மாதிரி போயிட்டு வரலாம். அவருக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும்.
என்ன மேடம் சொல்றீங்க? வெளியூர்ல கூட்டிட்டு போலாமா? இப்போ அவன் உடம்பு பரவாயில்லையா? வெளியெல்லாம் டிராவல் பண்ணலாமா?
மேடம், அவருக்கு இப்போ ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு. அவருக்கு வந்து மைண்டில் தான் கொஞ்சம் பிரச்சனை. அவர் யோசிக்க யோசிக்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், ட்ராவல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சொல்லப்போனால் அவர் வெளியூர் போனால், அவருக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் போனால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவரோட மெமரி லாஸ்லேருந்து வெளியே வர. ஓகே டாக்டர், நான் கண்டிப்பாக அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வரோம். ஓகே, இதில் கொஞ்சம் மெடிசன்லாம் எழுதியிருக்கேன், அதை கண்டினியூ பண்ணுங்க. பாண்டி, ரிலாக்ஸாக இருங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, ஓகேயா?
Okay doctor.
அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க, எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வாங்க சரியா? கொஞ்சம் ஒரு 1 வீக் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஓகே டாக்டர், நாங்கள் பார்த்துக்குறோம். Thank you doctor. Okay, welcome, take care Pandi.
Okay doctor, thank you. என்னம்மா லக்ஷ்மி, உங்க மதினி வந்துட்டாலா இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, இன்னும் ஆளை காணோம்.
அண்ணே இன்னும் வரலனே, நானும் உங்களுக்காக தான் காத்து கிடக்குறேன். டாக்டர் என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணா ஜோதியும் எடுக்கல.
ஏதோ புது டாக்டர் பவித்ரான்னு ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருந்தாங்களாமா. அதான் அவங்க கொஞ்சம் நல்ல ஆலோசகரான், மனநல ஆலோசகரான். அதான் போய் பார்த்துட்டு வர சொன்னேன். வந்துருவாங்க வந்துருவாங்க, இரு.
ஏதோ ஆயுசு நூறுனே வந்துட்டாங்களே.
வா மீனாட்சி, என்ன இம்புட்டு நேரம்?
அட ஏங்க, ஒரே வெயில், அது இல்லாம ஆஸ்பத்திரியில ஒரே கூட்டம் வேற. சரிங்க மதனி, வந்து உட்காருங்க. ஏய் தமிழ்ச்செல்வி, தண்ணி கொண்டா.
எங்க பாண்டியும் ஜோதியும் காணோம்?
இதோ வராங்கங்க, வண்டியை நிறுத்திட்டு வரேனாங்க. சரியான வெயிலுங்க.
வாப்பா பாண்டி, டாக்டர் பாத்தியா? டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா?
மாமா, டாக்டர்லாம் பார்த்துட்டோம், நல்ல டாக்டர், நல்லா பார்த்தாங்க. மாமாக்கு நிறைய வந்து மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
இந்தாங்கம்மா தண்ணி.
சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க மீனாட்சி?
மாமா, பாண்டி மாமாவுக்கு முன்னே விட இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காராம், நல்லா இருக்காருன்னு சொன்னாங்க. ஆனால் வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போக சொன்னாங்க.
அதான் நானும் சொன்னேன், வெளியே எங்காவது போயிட்டு வாடானா இவன் தான் போக மாட்டான். போனா தானே அவனுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஏங்க வெளியேனா இங்கே இல்லைங்க, வெளியூர் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்கிறாங்க. அப்போதான் அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பானா. அதனால வெளியூர் எங்கேயாவது ஒரு ஒரு வாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வர சொல்கிறாங்கங்க டாக்டரு. என்ன சொல்றீங்க மதனி? இந்த மாதிரி நேரத்தில் வெளியூர்லாம் அலையலாமா? கேட்டீங்களா? எப்படி கூட்டிட்டு போறது?
அம்மா, டாக்டர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டோம்மா. அவரு வெளியூர்லாம் டிராவல் பண்ணலாமா, அதனால வெளியூர் கூட்டிட்டு போயிட்டு வந்தா அவருக்கு ரிலாக்ஸா இருக்குமா, அதான் கூட்டிட்டு போயிட்டு வர சொல்றாங்க.
என்னப்பா பாண்டி, நீ என்ன சொல்ற? வெளியூர் போலாமா?
ஐயோ, என்னது வெளியூர் போறாங்களா? நம்ம எப்படி அவரை பாக்குறது? ஐயோ, வெளியூர் போனா?
இல்லப்பா, எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் தான் தோணுது. போறதுன்னா போலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அப்புறம் என்னண்ணே, அதான் பிள்ளையே ஆசைப்பட்டுட்டான், அப்ப வெளியூர் போயிட்டு வந்துருவோம். என்ன சொல்றீங்க? எங்க போலாம்?
சரி சரி, பாண்டியே சொல்லிட்டான். ஆனா என்னால வர முடியாது, எனக்கு வயல்ல அறுவடை வேலை எல்லாம் இருக்கு, என்னால 10 நாளைக்கு நவர முடியாது. நீங்க எல்லாம் சேர்ந்து போயிட்டு வாங்க. என்ன சொல்றீங்க?
ஏனுங்க நீங்க வராம நாங்க எப்படி போறது? நீங்களும் வாங்குங்க.
இல்ல மீனாட்சி, என்னால இப்ப வர முடியாது, புரிஞ்சுக்க. சரியா போயிட்டு வாங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன சொல்றீங்க? நம்ம காரை வேணா எடுத்துக்கோங்க.
ஆமா மதனி, நம்ம எல்லாம் சேர்ந்து போயிட்டு வருவோம் பாண்டிக்காக. எங்க போறது?
இங்கதான் ஒரே வெயிலா இருக்கு, எங்கேயாவது குளிரான இடத்துக்கு போலாமா? என்ன சொல்றீங்க மாமா?
ஆமா ஆமா, பாண்டிக்கு கொடைக்கானல்னா உசுராச்சே. வருஷம் வருஷம் ஃப்ரெண்ட்ஸோட போயிடுவான். இந்த வருஷம் இப்படி இருக்கான், பேசாம கொடைக்கானலே போயிட்டு வந்துருவோமா ஜோதி? என்ன சொல்ற லட்சுமி? ஐயோ, இவங்கெல்லாம் சேர்ந்து கொடைக்கானல் போக முடிவே பண்ணிட்டாங்களே, நம்ம எப்படி பாக்குறது அவரை? அது ஒரு வாரம் நாங்க என்ன பண்றது? ஆமா ஆமா, கொடைக்கானலே போயிட்டு வந்துருவோம். இங்க அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துட்டு வருவோம். சரிண்ணே, கொடைக்கானலே போறோம்.
சரிப்பா, அங்கேயே போலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சரி சரி, அப்ப எல்லாம் புறப்படுறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. சரியா? நாளைக்கே கிளம்பிருங்க, நான் வண்டியெல்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்றேன். சரியா?
ஐயா ஜாலி, மாமா கூட கொடைக்கானல் போறோம். ஆ சரி மாமா, நாங்க ரெடி ஆயிடுறோம் மாமா.
தமிழ்ச்செல்வி, எங்க போற? நீயும் வா எங்க கூட கொடைக்கானல்.
இப்ப மாமா எதுக்கு அவளை கூப்பிடுறாரு? மாமா அவளை எதுக்கு? நம்ம ஃபேமிலியோட போறோம், அவளை எதுக்கு கூப்பிடுறீங்க?
ஆமா சார், நீங்க உங்க ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. நான் எதுக்கு, நான் வீட்ல இருந்துக்கிறேன். பாண்டி, நம்ம குடும்பத்தோட போறோம், அவளை எதுக்கு நீ கூப்பிட? நீ உள்ள படி.
கொஞ்சம் இரு தமிழ்ச்செல்வி. ஏன் அத்தை, அவ நம்ம வீட்டுல வேலை பாக்குறா, நம்ம எங்க வீட்டுல இல்லைன்னா அவளுக்கும் வேலை இல்ல. நம்ம கூட வந்தா என்ன, உங்களுக்கும் ஒத்தாசையா இருக்கும்ல.
மாமா அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவ வீட்டுல விட மாட்டாங்க, நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
ஏமா தமிழ்ச்செல்வி, போறீன்னா போயிட்டு வாமா, உனக்கு விருப்பம் தான் சொல்லு, உங்க ஐயன்ட்ட நான் பேசுறேன்.
இல்லையா, ஐயா விடுவாராலாம் எனக்கு தெரியாது. அது என் தங்கச்சிலாம் என்னை விட்டு இருக்க மாட்டா, அதனால வேணாம், அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும்.
ஏமா கூட உன் தங்கச்சி வேணா கூட்டிட்டு போவா, நான் ஐயன்ட்ட பேசுறேன். சரியா? நான் நைட் வந்து பேசுறேன், நீ போய் வேலையை பாரு. சரி, அப்ப எல்லாம் புறப்படுங்க. சரியா? நான் வண்டியை ரெடி பண்ணிடுறேன். ஆ சரிங்கப்பா, நான் எல்லாம் தயார் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரிங்க, நான் போய் எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வைக்கிறேன். ஏய், உனக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோ ஜோதி. லக்ஷ்மி, போய் ரெடி ஆகுங்க, நாளைக்கு கிளம்பிடுவோம்.
அம்மா என்னம்மா இது, அவளை எதுக்குமா மாமா கூப்பிடுறாரு? நானே ஆசையா ஜாலியா மாமா கூட கொடைக்கானல் போலாம் பார்த்தா இவ எதுக்கு கூட வரா?
ஆமாண்டி ஜோதி, அந்த பாண்டி பையன் பழச மறந்தாலும் அடி மனசுல அவ இருக்கா போல. எப்படி கூப்பிடுறான் பத்தியா? நானும் பிரிக்கலான்னு பார்த்தா இதுங்க சேர்றதுக்கான வழியே தேடிட்டு இருக்குங்களே. என்ன பண்றது? சரி சரி இரு, அம்மா ஏதாவது யோசிச்சு முடிவெடுக்கிறேன்.
நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. அந்த தமிழ் செல்வி எங்க கூட கொடைக்கானல் வரக்கூடாது. நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படிதான் சொல்லுவேன். அப்ப மட்டும் வந்தா நான் கொடைக்கானலுக்கே போக மாட்டேமா.
ஏ ஜோதி, நில்லுடி நில்லுடி. இவ வேற எப்படி சொல்லிட்டு போறா? என்ன பண்றது? இந்த தமிழ் செல்வியை கொடைக்கானலுக்கு போகாம தடுக்கணும். ஏதாவது பிளான் போட்டே ஆகணும். தமிழ் செல்வி இரு வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி தனது குடும்பத்தோட எங்கு சுற்றுலா போவதாக சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், பாண்டி தனது குடும்பத்துடன் எங்கு சுற்றுலா போவதாக சொன்னான்? சரியான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 3 பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ரிலீஸ் ஆகும். Thank you friends.